அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய தினம் புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் சனி மகா பிரதோஷம். சிவபெருமான் வழிபாட்டிற்கும் விஷ்ணு பெருமான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் முடிந்த அளவிற்கு நேரம் ஒதுக்கி மாலை பொழுதுல கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். இன்று இரவுக்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஒரு 3 நிமிடம் செய்யுங்க, ரொம்ப வேண்டாம். இரவு 12 மணிக்குள்ள உங்களுக்கு எப்ப எங்க நேரம் கிடைச்சாலும் ஒரு 3 நிமிடங்கள் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கிறத உங்களால நிச்சயமா உணர முடியும். கந்த சஷ்டி அன்று சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் நம்ம சேனல் சார்பாக. அந்த யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேருக்கு பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், ஆடைகள் தானம், அதாவது தீபாவளி நன்னாளில் ஆதரவற்றவர்களுக்கு ஆடை தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் முதல்ல வரக்கூடியது குபேரனை போல செல்வந்தராகணும், குபேரனை போல நிறைய பணம் இருக்கணும். பெருமாள் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவராக இருந்தாலும் குபேரனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து செல்வம் குறையவே குறையாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இந்த செல்வத்தை பெறுவதற்கும் செல்வத்தை தக்க வைப்பதற்கும் உரிய தெய்வமான குபேரனுக்குரிய ஒரு முத்திரையைத்தான் இன்று ஒரு 3 நிமிடங்கள் நாம் பயன்படுத்த போறோம். அந்த முத்திரையை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த குபேர முத்திரையை வடக்கு திசையை நோக்கி, நீங்க எங்க இருந்தாலும் சரி, வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து 3 நிமிடங்கள் கண்களை மூடி மனதிற்குள் குபேரனை நினைத்து ஓம் ஸ்ரீம் குபேராய நமக எனும் மந்திரத்தை சொல்லி இந்த முத்திரையை 3 நிமிடங்கள் உங்களுடைய வலது கையிலையும் இந்த முத்திரையை வச்சுக்கணும், இடது கையிலையும் இந்த முத்திரையை வச்சுக்கணும். சமீப காலமாக நீங்கள் யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வீட்டில் குபேரலட்சுமி பூஜை செய்கிறாங்க. அந்த பூஜையில் பாருங்க, உட்காந்துருக்கிற யாருமே கை கூப்பி வந்து உட்காந்துருக்க மாட்டாங்க. இந்த முத்திரையை பயன்படுத்தி தான் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா செல்வம் சேரணும், மார்வாடிகளை போல செல்வந்தரா வாழணும்னா இந்த முத்திரையை தினம்தோறும் 3 நிமிடம் பயன்படுத்தினாலே போதும். அதுவும் குறிப்பாக இந்த நாளில் இன்று நீங்கள் இந்த முத்திரையை பயன்படுத்தி நான் சொன்ன இந்த மந்திரத்தை மனதில் சொன்னால் போதும், உங்கள் தீராத கடனும் தீரும், உங்களுக்கு பணம் சேரும் யோகமும் உண்டாகும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. முத்திரையை எப்படி டிஸ்பிளே காட்டினேன் இல்லையா, அதை மாதிரி வைங்க. வலது கையிலையும் வைங்க, இடது கையிலையும் வைங்க. 2 கையும் உங்களுடைய தொடையில வச்சுக்கோங்க. வலது கையில வலது தொடையும், இடது கை இடது தொடையிலையும் வச்சு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து குபேரனை நினைச்சு இந்த முத்திரையை நீங்க பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு செல்வம் சேரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.